நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க செடியினுடைய பெயர் அவுரின்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ஒரு நல்ல பிளான்ட்டுங்க. இந்த பிளான்ட் வந்து நேமு இண்டிகோ. சாயத்தை வந்து பயன்படுத்துறதுக்காக தான் இந்த பிளான்ட் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. பார்த்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கும் முடியினுடைய கலரை மாற்றுறதுக்கும் இந்த பிளான்ட்டை இன்றைக்கி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் நான் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய பேர் அவுரிக்கும் கொழிஞ்சிக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருப்பாங்க. அவுரியானது வந்து பார்த்திங்கன்னா காய்களானது வந்து ப பூக்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இளஞ்சிவப்பு நிறத்தில் பூக்கும், பிங்க் கலர் பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும். அவுரி அவுரியானது தான் இது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய காய்களானது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அற்புதமாக பூ தொங்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அந்த காய்களானது பார்த்திங்கன்னா கொழிஞ்சி வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கலாமா? அது வந்து பார்த்திங்கன்னா அருவாள் மாதிரி இருக்கும், நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதையுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது ரணக்கல்லி. ரணக்கல்லி கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பிளான்ட். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு செடி நட்டாலே போதுமாது. இது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய இதனுடைய இதனோட வடிவத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலையை கிள்ளி கீழே போட்டாலுமே இதனுடைய வழி வடிவத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதிய தளிர்கள் ஸ்டார்ட் ஆகிடும். வேர்கள் வந்து வேகமாகவே மண்ணில் ஊனி வேகமாகவே ஸ்டார்ட் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு பிளான்ட் தான் இது. பாருங்கள், ஒரே ஒரு செடி தான் இருந்தது, எல்லாமே இலைகள் விழுது இந்த மாதிரி நிறைய செடிகள் உருவாயிடுச்சு. ஒரு செடி இருந்தாலே போதுமானது. நீங்கள் காலையில் ஒரு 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 சின்ன இலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மளுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்லாம். ரொம்பவே ஓரளவுக்கு நீங்கள் பெரியவங்களாக இருக்கீங்கன்னா ஒரு அரை இலை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதிகப்படியான இது சாப்பிடக்கூடாது. இதில் வந்து நீர்ச்சத்து தான் இருக்கும். காலையில் சாப்பிடும்போது ஒரு விதமான டேஸ்ட் இருக்கும், நீங்கள் மதியத்துக்கு மேலே சாப்பிடும்போது ஒரு விதமான டேஸ்ட் இருக்கும். உங்களால் அதை உணர முடியுங்க. ஸோ அதனால் இந்த பிளான்ட் வந்து நீங்கள் வால்யூம் எப்போவுமே கேட்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு எதுவும் தெரியல அப்படின்னா குறைவான அளவுக்கு சாப்பிட்றது இன்னும் நல்லதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது நஞ்சு கொட்டான் கீரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான். இது வந்து கீரை. ஆனால் நம்மளுடைய மக்கள் இன்றளவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷோ பிளான்ட்டுக்காக இந்த பிளான்ட்டை பயன்படுத்துகிறாங்க. ஒரு நல்ல அற்புதமான கீரைன்னு சொல்லலாம். இந்த பிளான்ட் நம்முடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கி பயன்பெறலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா டீ ட்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பிளான்ட். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வாசனை இருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது, மைல்டாக வாசனை இருக்கும். பட் நீங்கள் இந்த இலைகளை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு எடுத்து இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு டைம் வந்து இந்த மாதிரி நசுக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு ஸ்மெல் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தொலைவாக இருந்து வாசனை கொடுக்காது. இந்த மாதிரி செய்யும் போது தான் வாசனை தரும். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கும் ஷாம்புலையுமே இந்த இந்த எசென்ஷியல் வந்து பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. இந்த பிளான்ட் நம்முடைய நர்சரியில் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். நீங்கள் வேணுன்றதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பிளான்ஸுடைய கண்டிஷன் ஃபைவ் லிட்டர் பேக்கில் ரொம்பவே ஹெல்த்தியாக டூ டு த்ரீ ஃபீட் இந்த ரேஞ்சில் எங்களால் கொடுக்க முடியும். தரமான செடிகள் வேணும் அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
அடுத்து நம்ம பார்க்குறது இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க, மஞ்சள் கரிசாலைன்னு சொல்லுவாங்க. நம்முடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு பயன்படுத்தப்பட்ட ஒரு கீரையில் இந்த கீரையும் ஒன்று. இந்த கீரைகள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமானது இருக்குது. வெண்மை நிறத்தில் பூ பூத்தது அப்படின்னா வெள்ளை கரிசாலை, மஞ்சள் நிறத்தில் பூ பூத்ததுன்னா மஞ்சள் கரிசாலை. மஞ்சள் கரிசாலையானது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு மஞ்சள் மாதிரி தான் இருக்கும் அதனுடைய லீவ்ஸ் எல்லாமே. வெள்ளை கரிசாலைன்றது ரொம்பவே கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்கும், ரொம்ப ஓரளவுக்கு மா ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதிகமாக இந்த கீரைகளை நீங்கள் எங்கே பார்க்க முடியும் அப்படின்னா வயல் ஓரங்களில் அதிகமாக பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த மாதிரியான கீரைகளை சாப்பிடும்போது நம்மளுடைய முடி வளர்ச்சியானது ரொம்பவே நல்லாயிருக்கும். முடிகள் வந்து கொட்டி போகாது, நல்லாவே வளருங்க. இன்றைக்குமே இந்த கீரை வந்து அதிக அளவு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. தங்கத்தை விட ஒரு மேலானது அப்படின்னா இந்த கரிசலாங்கண்ணி அப்படி சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக வச்சுருக்கோன்ட்டு. இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ட் நம்முடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. அடுத்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பசலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கீரை தான். நம்மளுடைய உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு நம்ம கீரை எடுத்துக்க மூலிமா நிறையவே வந்து நமக்கு நிறைய விதமான நன்மைகள் கிடைக்கும். நம்மளுடைய உடம்புமே நல்ல முன்னேற்றத்தை அடையுது நம்மளால் பார்த்துக்க முடியும். அதனால நீங்கள் முக்கியமாக கீரையை வந்து அதிக அளவு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்துக்க மாதிரியான முயற்சி பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான ஹெர்பல் பிளான்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம வேலை எப்போ வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அடுத்து பார்க்கக்கூடியது நித்திய கல்யாணியில் நம்ம வெண்மை நிறத்துக்கிற பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. நாட்டு வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த பிங்க் கலரும் ஸோ இந்த வெள்ளை கலர் மட்டும்தான் நாட்டு வெரைட்டிங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது நாகமல்லி. இது பார்த்திங்கன்னா வெண்மை நிறத்தில் பூக்கள் வந்து இருக்கும். ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு மெடிசனல் பிளான்ட்ஸு. ஸோ நிறைய ஓரியன்டாக யூஸ் பண்ணுறாங்க. பட் அதை பற்றியான பெனிஃபிட் எனக்கு ஓரளவுக்கு ஐடியா இல்லைங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு சில்வர் டஸ்ட். இந்த சில்வர் டஸ்ட் எதுக்காக பயன்படுது அப்படின்னா நல்ல மணமூட்டியாக செயல்படுதுங்க. இந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட லிட்டர் பேக்லேயும் இருக்குது, மதர் பிளான்ட்ஸாகவும் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அடுத்து பார்க்குறது வந்து பன்னீர் துளசி. நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இந்த செடியை வந்து நீங்கள் என் எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் பூக்கள் கட்டுறதுக்கோ இல்லை சாமிக்கு படைக்கிறதுக்கோ இல்லை சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பூக்களை வந்து கட்டி வைக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்திக்க முடியும். நல்ல வாசனையாக இருக்கும். மாலை கட்டுறதுக்கு அதிக அளவு பயன்படுத்துவாங்க. இது பன்னீர் துளசி, பன்னீர் இலை, பன்னீர் அந்த மாதிரி அந்த மாதிரி தான் உச்சரிப்பாங்க நம்முடைய ஏரியாவில். இங்கிலீஷில் வந்து சிண்ட்ரலா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு பிளான்ட்டுங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இலையை நீங்கள் பறித்து நீங்கள் இது பண்ணி பார்க்கும்போது, ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது ஒரு நல்ல மணமாக இருக்கும். இந்த செடிகளை வந்து நீங்கள் உங்களுடைய மாடி தோட்டத்தில் வந்து பூச்சி விரட்டிக்கு பயன்படுத்துறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் பூச்சி விரட்டிக்காக பயன்படுத்தலாம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அந்த வாசனையானது அந்த செடியை வந்து வேறு விதமான சுவையை மாற்றிடும். அதனால் நிறைய விதமான பூச்சிக்கு வந்து பூச்சி மோஸ்ட்லி அந்த நுகரும் சக்தி இருக்கிறதுனால தாங்க அந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த பூச்சி தாக்குதல் நடைபெறும். அப்போ வந்து இந்த மாதிரியான நம்ம மருந்து யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதனுடைய சுவை மாறுபடும் போது கண்டிப்பாக அந்த பூச்சி தாக்குதல் அப்போதுக்கு பாதிக்கப்படாது. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். அடுத்து நம்ம பார்க்குறது விஷ நாராயணின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை செடி தாங்க. ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்முடைய நர்சரியில் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது நாட்டு வல்லாரைங்க. இந்த நாட்டு வல்லாரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சைனீஸ் வல்லாரைன்னு ஒன்று இருக்குது, இது நாட்டு வல்லாரை. நாட்டு வல்லாரையானது வந்து பார்த்திங்கன்னா தரையோடு ஒன்றிணைஞ்சு வளரக்கூடிய ஒரு செடி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி வளர்த்தாலே போதுமானது. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து மூளை வளர்ச்சிக்காக அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மூளை வளர்ச்சிக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கீரை அப்படின்னா இந்த கீரை தான். அதிக அளவு கீரை தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க எல்லாருமே. ஸோ அதனால் இந்த கீரையை வந்து உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நல்லாவே படிப்பு திறனும் நல்லா இருக்கும்.
அடுத்து இப்போ பார்த்துட்டு ஸ்வீட் துளசி. இதனுடைய இனிப்பு துளசி ரொம்பவே அற்புதமாக இருக்கும். நீங்கள் ஒரு இலைகளை நீங்கள் பறித்து சாப்பிடும் போது ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ பார்த்துட்டு இருக்குது பட்டுப்பூச்சி பழம் அப்படின்னு சொல்லுவோம். மல்பெரி பிளான்ட்ஸ். நம்ம கொடுக்குற பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா காய்களை வந்து கை காய்க்காது. ஆனால் நம்ம கொடுக்குறது அப்படி கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஸ்டெம்மை கட் பண்ணி வச்சிங்கனாலே அதுலேருந்து நிறைய விதமான காய்களை உற்பத்தி பண்ணிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு ஹெர்பல் பிளான்ட்ஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்குது இன்சுலின். இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடிய, சுகர் பேஷண்ட்டுக்கு அதிகமாக பயன்படக்கூடிய ஒரு செடின்னு சொல்லலாம். ஸோ இந்த இன்சுலின் செடியை வந்து நீங்கள் ஈஸியாக உற்பத்தி பண்ணிக்க முடியும். ஒரு செடியை வாங்கினாலே அதன் மூலிமா ஸ்டெப் மூலிமா கட் பண்ணி வச்சு நிறைய விதமான செடிகளை உற்பத்தி பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்துட்டு கேசவர்த்தினி. முடி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு அப்படின்னா இந்த கேசவர்த்தினிக்கு அதிக அளவுக்கு மவுஸ் இருக்குங்க. இப்போ பார்த்துறது வந்து கல்லூரிக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மெடிசனல் பிளான்ட்டுங்க. பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா விஷக்காய்ச்சலை சரி பண்ணக்கூடிய ஒரு ஹெர்பல் பிளான்ட் தான். விஷ்ணு கிரந்தின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பிளான்ட்டுங்க. இந்த பிளான்ட் நம்மளுடைய நர்சரியில் நிறையவே ஸ்டாக் இருக்குது. கேசவர்த்தினி அப்படின்னாலே இவ்வளோ ஃப்ரெஷ்னஸாக வளரும், பெரிய பராமரிப்பு இல்லாமல் வளரக்கூடிய ஒரு அற்புதமான செடி அப்படின்னா இந்த கேசவர்த்தினி. இந்த மல்லி செடியும் ஒரு ஹெர்பல் பிளான்ட் லிஸ்ட்டில் தான் வரும். இந்த மல்லிகை பூக்களை வந்து நீங்கள் எடுத்து நல்லா இயற்கையாக நீங்கள் விளைவிச்சு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டு நீங்கள் காலையில் சாப்பிடும்போது ஒரு விதமான எனர்ஜி உங்களுக்கு கிடைக்குங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது புதினா. இதுவும் ஒரு வகையான கீரை தாங்க. பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை முறையில் இன்றளவுமே அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு செடி தான். ரொம்ப எளிமையாக வளர்க்க முடியும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் போகிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து கூட அந்த கட்டுலேருந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்டு வாங்கிட்டு வரோம் அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி லீவ்ஸ்லாம் எடுத்துகிட்டு இந்த ஸ்டெம்மை மட்டும் நீங்கள் மண்ணில் ஊனி வச்சிட்டிங்க அப்படின்னா அதிலிருந்து உங்களுக்கு நிறைய விதமான செடிகள் உருவாகிக்கும். அந்த மூலிமா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் தரையில் நட்டுட்டீங்க அப்படின்னா நிறைய விதமான செடிகள் வரும். நமக்கு தேவைப்படக்கூடிய நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லாமே இந்த இலைகளை மட்டும் நீங்கள் பறிச்சுட்டு மற்றதை நீங்கள் அப்படியே விட்டுறலாம். நமக்கு ஒரு டைம் நாங்கள் நட்டுட்டோம் அப்படின்னா நிறைய டைம் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கீரை அப்படின்னா இந்த புதினா கீரை தாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா கலர் கற்பூரவள்ளிங்க. ரொம்பவே நல்ல ஒரு மெடிசனல் பிளான்ட்ஸ் தான். ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. இது கலராக இருக்கும், அது நார்மலாக இருக்கும், அவ்வளோதான்.
அடுத்து பார்க்கக்கூடியது ஆல் விட்டமின் சொல்லக்கூடிய சர்க்கரை வர்த்தினி கீரைன்னு சொல்ல பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய நிறைய விதமான பெனிஃபிட் இதில் இருக்குது. பற்றி இதை பற்றியான சரியாக நமக்கு இது இல்லைங்க. இந்த பிளான்ட் நம்முடைய நர்ஸில் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கு சிலோன் பசலை. இதுவும் ஒரு வகையான கீரை தான். இப்போ பார்த்துட்டு இருக்கு சோத்து கற்றாழை. இந்த கற்றாழையானது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான பெனிஃபிட்டை வந்து இதில் உள்ளடக்கி இருக்குங்க. சருமத்துக்கு ஓரியன்டாக இதில் நிறைய விதமான நன்மையை செய்யுதுங்க. மாசிப்பத்திரி தாங்க எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு அப்படின்றத நீங்களே பார்க்கலாம் கண் கூட. பொன்னாங்கண்ணி கீரை வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி சென்டரில் வருது பாருங்கள். இதுதான் நான் ஒரிஜினல் பொன்னாங்கண்ணி கீரை. வந்து பொன்னாங்கண்ணி வாங்கும்போது சரியாக பார்த்து வாங்கணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அதில் நிறைய விதமான ஆல்டர்னேட் பிளான்ட்ஸ்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்து வாங்கி பயன்பெறுங்க.
அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை செடி தான். நம்மளுடைய மூட்டு வலிகளை சரி பண்ணுறதுக்காகவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பிளான்ட்டுங்க. பார்த்திங்கன்னா இதில் நம்மக்கிட்ட ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. நார்மலான உருட்டு பிரண்டை, சதுர பிரண்டை, இலை பிரண்டை அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை வாங்கி பயன்பெறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நாகதாளி அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்பு வராமல் இருக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பிளான்ட் தான் இது. நாகதாளி, அறுபதாம் பச்சை அப்படின்னு நிறைய பேரில் இந்த பிளான்ட் வந்து அழைப்பாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது வெட்டி வேர்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு மெடிசன் பிளான்ட்டு தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது நிறைய பேர் விவசாயம் பண்ணி ஒரு லாபகரமான தொழிலாகவே மாற்றிட்டாங்க. இதில் இருக்கக்கூடிய வேரானது அந்த அளவுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது. மற்ற செடிகளை விட ஒரு நல்ல நறுமணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த வெட்டி வேருக்கு அதிகமான மவுஸ் இருக்குது. இதுதாங்க கொளிஞ்சி. பார்க்குறதுக்கு பெரிய பெரிய இலைகளை போல் தோற்றமளிக்கக்கூடியது தான். இதனுடைய காய்களானது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அருவாள் மாதிரியான தோற்றமளிக்கும். அதனால் நீங்கள் கொளிஞ்சிக்கும் அவரிக்கும் சரியான வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து பார்க்குறது கருநொச்சி. இது வந்து ஒரிஜினல் கருநொச்சி அப்படி இல்லைன்னு சொல்லுவாங்க. இது நீல நொச்சின்னு நம்ம சொல்லுவோம். உங்களுடைய வீட்டில் தானியங்கள் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த இலைகளை நீங்கள் பறித்து அந்த தானியங்களை நீங்கள் போடும்போது உங்களுக்கு கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. வண்டுகள் வைக்காமல் இருக்கும். அதுதான் இதுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஜலதோஷம் அப்படி ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இந்த இலைகளை நீங்கள் பறித்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆவி பிடிக்கும் போது உங்களுடைய பிரச்சனையை சரியாகிறதுக்கான அதிக வாய்ப்பு உள்ளதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரும்புலான்னு சொல்லுவோம். நம்முடைய ஹெல்த்துக்கு வந்து நல்ல பலனை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டுங்க. ஹெல்த்துக்கு அப்படின்னா நம்முடைய முடி வளர்ச்சிக்கு அதனுடைய கலரை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை இந்த கரும்புலாவுக்கு அதிக அளவுக்கு சக்தி இருக்குங்க. இந்த இன்றைக்குமே இந்த கரும்புலாவானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் வரப்போரங்கள்லையும் சாலை ஓரங்களிலும் அதிகமாக காணப்படும். இது ஒரு சில பேருக்கு ரேரான வெரைட்டிஸாக தெரியும். யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா நம்முடைய நர்ஸில் எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து ஆடாதொடை. ஓகேங்களா?
ஆடு ஆடுகளானது வந்து பார்த்திங்கன்னா இந்த செடிகளை வந்து தொடவே தொடாது. அதனால தான் காலப்போக்கில் இந்த செடியினுடைய பெயர் ஆடாதொடை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மருந்துங்கன்னு சொல்லலாம். நமக்கு ஏதாவது சளி, இருமல், காய்ச்சல் அந்த மாதிரி நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனையை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னு சொன்னால் இந்த ஆடாதொடையை நம்ம சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெண்மை நிறத்தில் தோற்றமளிக்கக்கூடிய பூக்களானது பூக்கும். நம்முடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து எங்கெல்லாம் பயன்படுத்தினாங்க அப்படின்னா வேலி ஓரங்களில் ஒன்று ரெண்டு செடிகளை நட்டு வைப்பாங்க. ரொம்பவே ஒரு நல்ல மெடிசனல் பிளான்ட்ஸ்னு சொல்லலாங்க. இந்த செடிகளானது தான் நார்மல் துளசி. நம்முடைய முன்னோர்கள் வந்து அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஒரு துளசி அப்படின்னா இந்த செடியை நம்ம சொல்லலாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது நாட்டு செம்பருத்தி தான். உங்களால் எந்த செடியுமே என்னால் வளர்க்க முடியாது அப்படின்றவங்க இந்த ஒரு செடியாவது நீங்கள் வளர்த்து உங்களுடைய அனுபவங்களை ஈஸியாக ஷேர் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து நிறைய விதமான பெனிஃபிட் கிடைக்குங்க. இதில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூக்களானது வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு நிறத்தில் ஒற்றை வடிவத்தில் இருக்கும், ஒத்தை செம்பருத்தி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான பிரச்சனைக்கு மருந்தாக செயல்படுதுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த பிளான்ட்டில் கிடைக்கக்கூடிய பூக்களை ஹார்வெஸ்ட் பண்ணி உலர்த்தி டீ போட்டு சாப்பிட்டு கூட உங்களுக்கு உங்களுடைய ஹெல்த்தை நல்லா பராமரிக்க முடியுங்க. அடுத்து பார்க்குறது இது ஒரு வல்லாரை கீரை தான். இது சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் இல்லைங்க, இதை சாப்பிட்லாம். இன்றளவுமே மார்க்கெட்டில் பயன்படுத்தக்கூடிய ஒரு கீரை அப்படின்னா இந்த கீரையை தான் அதிக அளவு பயன்படுத்துவாங்க. உங்களுக்கு ஏதாவது பிளான்ட் ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் எங்களை நீங்கள் எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம். நூறுக்கும் மேற்பட்ட ஹெர்பல் பிளான்ட் நம்முடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. நல்ல தரமான செடிகளாக நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். நாங்கள் S T courier, professional courier, M S S பார்சலை சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பிளான்ட் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா எப்போ கொடுப்போம் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். ஸோ உங்களுக்கு வேணுன்ற பிளான்ட்டை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். நன்றி.